சிறகடிக்க ஆசை சீரியல் நெக்கான எபிசோடில் பார்வதி சிவன் ரெண்டு பேருமே அந்த வீட்டில் இருப்பாங்க. அப்போ கரெக்டாக விஜயா வந்துடுவாங்க. என்ன நீங்கள் ரெண்டு பேரும் இந்த வயசில் டான்ஸ் ஆடிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி, வயசு வித்தியாசம் பார்த்தா டான்ஸ் ஆடணும், நீனும் வந்து டான்ஸ் ஆடு விஜயா அப்படின்னு சொல்லி பார்வதி சொல்லும்போது, ஐயோ என்னையும் இந்த கூத்தில் சேர்க்காதீங்க, நானே ஆல்ரெடி 1008 பிரச்சனையில் இருக்கேன் அப்படின்னு சொல்லி, என்னாச்சு அந்த ரோஹிணி பிரச்சனை தானே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இந்த ஸ்ருதி பிரச்சனை, அந்த ரவி வேலை பார்த்தான்ல அந்த ஹோட்டலில் உள்ள அந்த ஓனர் பொண்ணு வந்து என் பையனை லவ் பண்ணுறேன்னு சொல்லுது, அதனால் ஸ்ருதி வந்து வீட்டை விட்டு வெளியே போயிட்டா அப்படின்னு சொல்லி சிந்தாமணியும் கூட வந்திருப்பாங்க. உங்கள் வீட்டில் வந்து அடுக்கடுக்காக பிரச்சனை நடந்துகிட்ருக்கு, அதனால் நீங்கள் வந்து ஒரு சாமியாரை வச்சு பூஜை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி பார்வதிட்டு கேட்பாங்க. எனக்கு யாரையும் தெரியாது அப்படின்னு சொல்லி சிந்தாமணி வந்து நானே அரேஞ்ச் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிடுவாங்க. நாளைக்கு மீனா கடை ஓப்பன் பண்ணுறாள் என்னையும் கூப்பிட்டா அப்படின்னு சொல்லி பார்வதி கிட்ட சொல்லும்போது, ஆமாம் ஆமாம் பெரிய கடை எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்லி விஜயா வந்து சொல்லுவாங்க. சிந்தாமணி நீங்கள்லாம் எவ்வளோ பெரிய ஆள், அவளுக்கு எப்படி இந்த கடையை விட்டீங்க அப்படின்னு சொல்லும்போது, அதுக்கு காரணம் என் பொண்ணு தான், அதுக்கப்புறமா அந்த விஷயத்த சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த சீனில் கடையை ஓப்பன் பண்ணிடுவாங்களா. அங்கே வந்து மீனா அவங்க அம்மா சீதா எல்லாருமே நின்று ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருப்பாங்க. அப்போ விஜயா ஃபேமிலியோடு வருவாங்க. மனோஜ் வந்து போய் போய் இந்த கடை தானே, என்னால் தான் உனக்கு இந்த கடை கிடச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் முத்து வந்து என் பொண்டாட்டி உழைப்பால தான்டா கிடச்சி அப்படின்னு சொல்லி முத்து வந்து பாட்டிக்கிட்ட வீடியோ கால் பண்ணி பேசிகிட்டு இருப்பாங்க. நம்ம அண்ணாமலையும் பேசுவார். அதுக்கப்புறம் கடையை ஓப்பன் பண்ணலான்னு சொல்லிட்டு எல்லாரும் போவாங்க. இதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது.